இன்றைக்கும் இந்த புதிய நாளில் உங்களை பார்க்கிறது சந்தோஷம். கர்த்தர் நல்லவர், அவர் என்றும் மாறாதவர். ஒவ்வொரு நாளும் நம்மை வழி நடத்துகிற தேவன். ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய தேவைகளை அறிந்து முன்னதாகவே எல்லாவற்றையும் ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். இன்றைக்கும் உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ எல்லாவற்றையும் முன்னதாகவே ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். அது எல்லாவற்றையும் நீங்கள் பார்த்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்த இன்றைக்கு ஒரு நல்ல நாள் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அதற்காக நன்றி செலுத்துங்க. ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்தில் இப்படி படிக்கிறோம். அப்பொழுது சாமுவேல் தைல கொம்பை எடுத்து அவனை அவன் சகோதரர் நடுவில் அபிஷேகம் பண்ணினான். அந்நாள் முதற்கொண்டு கர்த்தருடைய ஆவியானவர் தாவீதின் மேல் வந்து இறங்கியிருந்தார். சாமுவேல் எழுந்து ராமாவுக்கு போய்விட்டான். சாமுவேல் தாவீதை அபிஷேகம் பண்ணினான். அந்த நாள் முதற்கொண்டு தேவனுடைய ஆவியானவர் தாவீதின் மேல் இறங்கி இருந்தார். கிறிஸ்து அப்படின்னா அபிஷேகம் பண்ணப்பட்டவர்னு அர்த்தம். கிறிஸ்தவன் அப்படின்னா அபிஷேகம் பண்ணப்பட்டவன் அர்த்தம். நீங்களும் நானும் எப்போ இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டோமோ, ஞானஸ்நானம் எடுத்தோமோ, அந்த நாள் முதற்கொண்டு இந்த நாள் வரைக்கும் நம்ம மேலே பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார். நீங்களும் நானும் அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள் அப்படின்னு அர்த்தம். கிறிஸ்தவர்கள் அப்படின்னாலே அபிஷேகம் பண்ணப்பட்டவர்கள். அபிஷேகம்னா என்ன அர்த்தம்னா பரிசுத்த ஆவியானவருடைய ஆளுகை, கர்த்தருடைய ஆளுகை நம்ம மேல் இருக்கிறது. அதற்கு பேர் தான் அபிஷேகம். நாம் அபிஷேகம் பண்ணப்பட்டிருக்கிறோம். ஆகவே நாமும் மற்ற காரியங்களை மற்றவர்களை அபிஷேகம் பண்ண வேண்டும். கடைசியாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதை அபிஷேகம் பண்ணீங்க, யாரை அபிஷேகம் பண்ணீங்க? நீங்கள் எந்த காரியத்தை அபிஷேகம் பண்ணுறீங்களோ அந்த காரியத்தின் மேலே பரிசுத்த ஆவியானவருடைய ஆளுகை இருக்கும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா, நீங்கள் வேலை செய்ய போகிற இடத்துல உங்களுடைய உபகரணங்கள் எல்லாவற்றையும் அபிஷேகம் பண்ணீங்கன்னா அதன் மேலே பரிசுத்த ஆவியானவருடைய ஆளுகை இருக்கும். அது எந்த தொந்தரவும் உங்கள் வேலையில் கொடுக்காது. நன்றாக சீராக இயங்குவதற்கு பரிசுத்தாவியானவர் அதை ஆளுகை செய்ய வேண்டும் என்றால் நீங்கள் அவைகளை அபிஷேகம் பண்ண வேண்டும். நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா நீங்கள் சமைக்கிற பாத்திரங்கள், உங்கள் வீட்டு உபயோகப் பொருட்கள் எல்லாவற்றையும் நீங்கள் அபிஷேகம் பண்ணும் பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் அதன் மேல் தங்கியிருப்பார். அதன் மேலே தேவனுடைய ஆளுகை இருக்கும். அது எந்த விதத்திலையும் உங்களுக்கு தொந்தரவு தராது, எந்த விதத்திலையும் குறைவுபடாது, எந்த விதத்திலையும் உங்களுக்கு உபத்திரவம் தராது. ஒவ்வொரு நாளும் நன்மையும் கிருபையும் இரக்கத்தையும் நீங்கள் அதன் வழியாக பார்ப்பதற்கு பரிசுத்தாவியானவர் அதை ஆளுகை செய்ய வேண்டும். அதற்கு நீங்கள் அவைகளை அபிஷேகம் செய்ய வேண்டும். உங்கள் வாகனங்களை நீங்கள் எடுக்கும் பொழுது அதை நீங்கள் அபிஷேகம் செய்ய வேண்டும். தேவனுடைய ஆளுகைக்கு கீழே, பரிசுத்தாவியானுடைய ஆளுகை கீழே அவைகளை கொடுக்கும் பொழுது அது எந்த விதமான பழுது இல்லாமல், தொந்தரவு இல்லாமல் உங்களுக்கு உதவி செய்கிறதா இருக்கும், உபயோகமாக இருக்கும். So anoint your belongings, anoint your vehicles, your gadgets. நீங்கள் பயன்படுத்துகிற உங்கள் மொபைல் ஃபோன், லேப்டாப், எலக்ட்ரானிக் கருவிகள் எதுவாக இருந்தாலும் அவைகள் எல்லாவற்றின் மேலும் தேவனுடைய ஆளுகை இருக்க வேண்டும். அப்படி நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு பொருட்கள் மேலே, ஒவ்வொரு நபர்கள் மேலே, நம்ம வாழ்க்கையில் இயங்குகிற எல்லா கருவிகள் மேலேயும் தேவனுடைய அபிஷேகம் ஆளுகை இருக்க வேண்டும். அதை நாம் தான் அபிஷேகம் செய்ய வேண்டும். அப்படி செய்து வாழ்கிற வாழ்க்கை தான் கிறிஸ்தவ வாழ்க்கை. உங்கள் மனதை நீங்கள் அபிஷேகம் செய்யணும், உங்கள் சரீரத்தை அபிஷேகம் செய்யணும், உங்களுடைய பணத்தை நீங்கள் அபிஷேகம் செய்யணும். நீங்கள் செலவு பண்ணும் பொழுது உங்களுடைய பணம் உங்களை அறியாமல் தேவையில்லாத செலவுகள்லாம் செய்யக்கூடாது. அப்போ அந்த பணத்தை பாதுகாத்து சரியான காரியங்களுக்கு செலவு செய்வதற்கு அது அபிஷேகம் செய்யப்பட வேண்டும். அது உங்கள் கையில் ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். நீங்கள் ஒவ்வொரு காரியத்தையும் அபிஷேகம் செய்யும் பொழுது கர்த்தருடைய ஆளுகை அதன் மேலே வருகிறது. பொதுவாக நம்ம எல்லாவற்றையும் அவசரத்தில் செய்வோம், நம்ம யோசிக்காமல் செய்வோம், எதையும் திட்டம் செய்யாமல் செய்வோம். ஆனால் தேவனுடைய அபிஷேகம் அதன் மேலே இருக்கும் பொழுது, ஒருவேளை நீங்கள் யோசிக்கலைன்னா கூட கர்த்தர் அதை சரியான விதத்தில் பயன்படுத்துவதற்கு ஆவியானுடைய ஆளுகைக்கு கீழே அதை கட்டுப்படுத்துவார். இன்றைக்கு பரிசுத்த ஆவியானவர்கிட்ட நீங்கள் கேளுங்க. உங்களுடைய வேலையை அவர் ஆளுகை செய்யணும், உங்களுடைய சூழ்நிலையை அவர் ஆளுகை செய்யணும், உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாவற்றையும் பரிசுத்த ஆவியானவர் ஆளுகை செய்யணும். அதற்கு நீங்கள் எல்லாவற்றையும் அபிஷேகம் செய்ய வேண்டும். அபிஷேகம் என்பது கர்த்தருடைய ஆளுகை. இந்த நாளிலும் ஆவியானுடைய ஆளுகை உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா பகுதிகளிலும் இருக்க வேண்டும் அப்படின்னு ஆண்டவர் விரும்புகிறார். அதை நீங்கள் செய்ய வேண்டும் என்று விரும்புகிறார். உங்களுடைய பிள்ளைகளாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், நபர்களாக இருக்கட்டும், உங்களுடைய பொருட்களாக இருக்கட்டும், வாகனங்களாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் எல்லாவற்றையும் பரிசுத்தாவியானவருடைய ஆளுகைக்கு கீழே நீங்கள் கொண்டு வாங்க. கொண்டு வந்ததுக்கப்புறம் பாருங்கள், உங்களால் இது வரைக்கும் செய்ய முடியாத, அச்சீவ் பண்ண முடியாத காரியங்கள் எல்லாம் பரிசுத்தாவியானுடைய ஆளுகைக்கு கீழே உங்களால் பார்க்க முடியும். தாவீதை சாமுவேல் அபிஷேகம் பண்ணினான். அந்த தாவீது தான் கோலியாத்தை முறியடித்தான், சிங்கங்களை கிழித்தான், பெரிய பெரிய ராஜ்யங்கள் எல்லாவற்றையும் தோற்கடித்தான். அவனைப் போல அரசாண்ட ராஜா யாருமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு பெரிய வல்லமைமிக்க ராஜாவாக உயர்த்தினதுக்கு காரணம் அவன் அபிஷேகம் பண்ணப்பட்டான். நீங்களும் உங்கள் காரியங்களை அபிஷேகம் செய்யுங்கள். தேவனுடைய ஆளுகையை பாருங்கள். அளவில்லாத ஆசீர்வாதத்தை உங்கள் வாழ்க்கையில் பெற்றுக்கொள்ளுங்கள்.